மேலும் தன் அறிவுரைகளை கூறத் தொடங்கினார். இந்திரன் என்பவன் தேவர்களுக்கு அரசனாவான். அவனே முன்னாளில் எண்ணற்ற அசுரர்களை கொன்றவன். அவனை விடாமல் விரைந்து தேடி பிடித்து வலிமை பெற்ற விலங்கை பூட்டி சிறையில் அடைத்திடுவாய் என்றார் சுக்கிரர். சுக்கிராச்சாரியார் கூறும் இந்த கூற்றை இந்திரன் என்போன் வானோர்க்கு இறைவன், அவனே நென்னலை அந்தமில் அவுணர் தங்கள் ஆருயிர் கொண்டான். அன்னான் உய்ந்தனன் போகாவண்ணம் ஒல்லையில் அவனை பற்றி மைந்துரு நிகழம் சேர்த்தி வன்சிறை புரிதி மாதோ என்று கூறுகிறார். இந்திரனை சிறை வைத்து அவனுக்கு செய்யக்கூடிய தீமைகள் அனைத்தையும் செய்திடுக. மறை ஓதும் முனிவர்களையும் தேவர்களையும் திக்கு பாலர்களையும் அன்றாடம் உனக்கு ஏவல் செய்யும்படி செய்திடுக. அவர்களின் பதவிகளை அசுரர்களுக்கு அளித்திடுக என்று சுக்கிரர் தொடர்கிறார். சுக்கிராச்சாரியார் கூறும் இக்கருத்துக்களையெல்லாம் சிறையினை இழைத்துச் செய்யும் தீயன யாவும் செய்து மறை புகழ் முனிவர் தம்மை வானவர் தம்மை திக்கின் இறையவர் தம்மை நாளும் ஏவல் கொண்டிடுதி அன்னார் உரைத்தரு பதங்களெல்லாம் உதவுதி அவுணர்க்கம்மா என்று கூறுவதாக கச்சியப்பர் வடிவமைத்திருக்கிறார்.